கமலாலயம் சாய் அப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான் இதை கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம் தான் உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன் இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்லது நடக்கும் நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்க போகிறேன் எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற் கதவை தட்ட போகிறது விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம் அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கிறாய் நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய் உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் இனி உயரப்போகிறாய் அனைத்திலும் வெற்றி பெற போகிறாய் அதை நான் நடத்தி காட்டுவேன் நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போக போகிறாய் பொறுமையாக இரு நான் இருக்கிறேன் ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியில் இருந்து விடுபட நினைக்காதே முழுவதுமாக அதில் ஈடுபடு எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் போகிறாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் எறி அதனால் பேசும் போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் இழக்காதே அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே தோற்பது முக்கியம் இல்லை இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன் உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள் இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை தோற்றுக்கோ தவறில்லை தோற்றுக்கோன கவலையில் கூட வேகமாக ஓடி வருவாய் அதை ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்துகொள் எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விடமாட்டாய் உன்னை நீ உணர்ந்து கொள் சாதிக்கப் போகிறாய் அதற்கான காலம் வந்துவிட்டது அதற்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய் தேவை இல்லை உனது திறமை மீது நம்பிக்கை வை நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகுதே அனைத்தும் நன்மைக்கே கீழே விழுந்தாலும் எழுந்து ஓட தொடங்கு வெற்றி உனக்காக காத்திருக்கிறது ஒருது கனவு விரைவில் பூர்த்தியாகும் ஒருது எண்ணங்கள் நிறைவேறும் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை உன்னுடைய பாரத்தை சுமக்க இன்றும் எனது துவாரகாவில் காத்துக் கொண்டு இருக்கிறேன் பல சமயங்களில் நீ உனது சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே அதுதான் நம்மால் முடியும் என்று கருதி செய்து வருகிறாய் நீ சாதிக்க கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை வாழ்க்கையில் எப்போதுமே திருப்பு முனைகள் அவசியம் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் தடைகள் வர வேண்டும் அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் இல்லாவிட்டால் செக்குமாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பாய் ஆகையால் தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மனநிறைவான ஒன்றாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து விடுகிறது பண்புகளில் தலைமையிடம் வகிப்பது கோபம் கொள்ளாமல் உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்க பெற்றிருந்த ஒருவரால் சமுதாயத்தில் உயர்ந்த மனிதராக உருவாக முடியவில்லை என்றால் அவரிடம் அன்பு இல்லை என்று கூறும் செல்வம் கல்வி உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு நிதானம் அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவரால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்க வாழும் நிலையில் வைத்து விடாது மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால் தான் வெற்றி தேடி வரும் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவர் கலந்தாதே வாழ்க்கையில் துணிந்து போராடு எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே கடும் சொற்களால் பேச நினைக்காதே உனது பாலத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து நான் தயாராக இருக்கும் போது எதற்காக கவலைப்படுகிறாய் உன்னை கடுமையாக தாக்கிக் கொண்டு இருக்கும் நோய் நொடியில் இருந்தும் அதனால் நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன் உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதை எல்லாம் போதும் காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன் மகிழ்ச்சியாக இரு வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய் அனைத்திலும் வெற்றி பெறுவாய் நான் உன்னுடன் இருக்கும் போது வீணாக அழாதே அழுதது போதும் எவரவர் தூற்றினாரோ அவர்கள் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது நல்லதை மட்டும் நினை நல்லதை மட்டும் பேசு முடிந்தவரை உதவி செய் கவலைப்படாதே அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும் முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் குத்தியை மழுங்க வைத்துவிடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் எனவே எதற்காகவும் பயப்படாதே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய் நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன் உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் உன்னை மிக விரைவில் வெற்றி கிரணத்தால் அலங்கரிக்க போகிறேன் இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ நான் உன்னிடம் இருப்பேன் உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன் இனி மேல் என் பிள்ளை என் பொறுப்பு உனது நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிவேன் உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நனக்க செய்வேன் உன் தாயாய் தந்தையாய் நான் இருப்பேன் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய் உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்தது மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கிறாய் நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன் தைரியமாக நம்பிக்கையோடு நட வெற்றி உனதையும் கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உனக்கு நல்லதே நடக்கும் முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் குத்தியை மழுங்க வைத்துவிடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் எனவே எதற்காகவும் பயப்படாதே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய் நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ